அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எப்படி சொல்றதுன்னா, ஆன்மீகமாகவும் இருக்கணும், ஆன்மீகத்தையும் பார்க்கணும், நம்மளோட வாழ்க்கையும் பார்க்கணும். அது அது எப்படி பண்றது அது சொல்லுங்க.
எவ்வளோ நேரம் அவசர வாழ்க்கையில் வாழ்வ நீ? இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு தொழில் செய்கிற, இருபத்தி நாலு மணி நேரம் தொழில் செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
முடியாது. அப்போ எட்டு எட்டு மணி நேரம் தொழில் செய்வேன். மீதி நேரத்தை இன்னும் பதினாறு மணி நேரத்தை என்ன பண்ணுவேன்? பேப்பர் படிப்பேன். இல்லைன்னா ஊரில் இருக்கிற நாடகம்லாம் போட்டுக்கின்னு ஒரு நாடகத்தோடு ஒருத்தன் கூட கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்றான், ஓடி போடுறான் எல்லா நாடகத்திலும். இருக்கிற குடும்பங்கள்லாம் இன்னைக்கு அப்படிதான் கெட்டுக்கின்னு இருக்குது. ஒரு அப்பா அஞ்சு பொண்ணை பெற்றாருன்னா அஞ்சுக்கு அவர் சம்பாரிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேறாரு. அவன் அவனை இதுன்னு ஓடி போகுது. இது மாதிரி நாடகத்தை போய் முழுசா உட்காயின்னா நாளைக்கு உன் பிள்ளைங்களும் ஒன்று விட்டு ஓடி போடும். அதனால அங்க போய் டிவி ஆண்ட உட்காந்துங்கிறது, பேப்பர் ஆண்ட உட்காந்துங்கிறது, நாலு வீட்டு பொம்பளைங்களை கூப்பிட்டு வச்சு மகாநாடு நடத்துறது, இதெல்லாம் இல்லாம வேலை செய்யற நேரம் போக, குடும்ப வேலை நேரம் போக, மீதி நேரம் கடவுளாண்ட இருந்தீங்கன்னா உனக்கு உபதிரம் இல்லை, நீ கெட்டு போக மாட்ட, உன் சந்ததி கெட்டு போவாது.
ஓ.
அதனால இகத்திலையும் வாழு பரத்திலையும் வாழ கத்துக்கோ அப்படின்னு தான் சொல்லிங்கிறோம். சொல்லுங்க,
சுவாமி, இந்துக்களுடைய முக்கிய மகா புருஷராக வியாச முனிவரை கருதப்படுவது ஏன்?
யார் சொன்னது? யாருமா சொன்னது முக்கிய புருஷர் வேசருன்னுட்டு?
ம்.
யார் சொன்னது?
ம். கேக்குறேன்.
பிராமணர் சொல்லுவாங்க.
ம்.
வேசரே ஒரு பிராமணன் கிடையாது, ஒரு மீனகாட்சிக்கு பிறந்தவன்
ஆ. வியாசர்.
இல்லையா?
ம்.
அப்புறம் அவர் எப்படி பிராமணர்? பிராமணருங்க வாழறதுக்கு மந்திரங்களை எழுதி கொடுத்தாரு, அதனால அவருக்கு வேத வேசர்னு பேர் இல்லையா?
ம்.
அது அவங்களுக்கு இன்னைக்கு தொழிலுக்கு உபயோகப்படுது. அதனால அவங்களுக்கு முக்கியம், ஞானிகளுக்கு முக்கியம் இல்லை அவரு.
ம்.
ஞானிகளுக்கு அகஸ்தியர், திருமூலர், காகப்பச்சுண்டர், இடைக்காடர், இப்படி இவங்கள தான் முக்கியமா எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்க பொய்யே கலக்காதவங்க, அதனால அவங்கள எடுத்துப்பாங்க மகான்கள்.
ம்.
மனுஷன் பொய் கலந்த வாழ்க்கை வாழ்றான்ல, அதனால அதை எடுத்துப்பான்.
கடவுளை அனைவரும் வழிபடுறாங்க சாமி. அதுல வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே அவங்களுக்கு ஆத்ம ஞானம் கடவுது கிடைக்குது, கடவுள் கிட்ட இருக்கு.
அனைவரும் யாருமா கடவுளை வழிபடுறாங்க எனக்கு தெரியல. அனைவரும் பக்தி பண்றாங்க.
கடவுளை வழிபட முடியாது. கடவுள் எதுன்னு தெரியாது, யார் வழிபடுறாங்கன்ற. பிள்ளையார் கடவுளை, பிள்ளையார ஒரு கூட்டம் வழிபடுது, ஒருத்தர் ஒரு கூட்டம் முருகரை வழிபடுது, ஒரு கூட்டம் பெருமாளை வழிபடுது, ஒரு கூட்டம் சிவனை வழிபடுது. இதுல யார் கடவுள் சொல்லுமா? சொன்னதானே நான் பதில் சொல்றதுக்கு.
நம்ம தான் கடவுளை சொல்லணும்.
அப்போ கடவுள் தெரியாம வழிபடுறவங்களால அவங்க முக்தி நிலைக்கு போக முடியாது. பெருமாளா இருந்தாலும் முருகனா இருந்தாலும் சிவமா இருந்தாலும் சக்தியா இருந்தாலும் உன் உடலுக்குள்ளவே இயக்கத்தை நடத்தின்னுக்கிறான். அதை தேடி எவன் ஒருத்த கண்டுபிடிச்சு அது கூட உறவு கொள்றானோ அவன் தான் அந்த பதவிக்கு போவான். மற்றவனாலாம் பக்தி பண்ண முடியும், ஆன்மீகம் பண்ண முடியும். ஆன்மீகம்ன்றது கடினம், பக்தின்றது ஈஸி. எல்லா மதங்களும் பக்தி பண்ணுது. ஆனால் உலகத்துல உள்ள மதங்கள்ல இந்து மதத்தில் தான் ஆன்மீகமும் இருக்குது. கடவுளை அடையிற வழி இந்து மதத்துல மட்டும்தான் நேரா கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க.
ம்.
மற்ற மதங்கள்லாம் பக்தி தான் பண்ண முடியுமே தவிர ஞானம் அடைய முடியாது இல்லையா? இப்ப இயேசுநாதர் ஒரு ஞானி, அதுக்கப்புறம் வந்த சீடர்கள் எவனா ஞானி ஆனானா அவன் முடியல. ஏன்னா அது பக்தி, அவர் பண்ணது ஞானம்.
ம்.
நபிகள் நாயகம் ஞானி, அதுக்கப்புறம் வந்த அவங்க சீடருங்க ஞானி ஆனாங்களா சொல்லு.
இல்ல.
ஆனால் காரணம் என்னன்னா, வாழறதுக்கு உலகத்துல நீ எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அது வரைக்கும் எழுதி வச்சுட்டாங்க. இந்து மதத்துல என்ன பண்ணனா, நீ எப்படி வாழணும், எப்படி கடவுள் அடையணும்னு எழுதி வச்சுட்டான். இதுதான் இந்து மதத்துக்கு உலகத்திலே இல்லாத சிறப்பு. இந்து மதத்துக்கு இந்து மதம் மாதிரி உலகத்துல ஒரு மதம் கிடையாது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு முஸ்லீம் கிறிஸ்தவ கோயிலுக்கு போக மாட்டான், ஒரு முஸ்லீம் இந்து கோயிலுக்கு போக மாட்டான், ஒரு கிறிஸ்தவன் மசூதிக்கு போக மாட்டான், ஒரு கிறிஸ்தவ இந்து கோயிலுக்கு வர மாட்டான். காரணம் என்ன? அது ஒரு வட்டத்துக்குள்ளவே வாழற மதம், உண்மை விளங்காத வாழற மதம்.
ம்.
ஆனால் இந்து மதத்துல மசூதிக்கு போவான் இந்துக்கள், சர்ச்சைக்கு போவான் இந்துக்கள். ஏன்னா இந்த பொது நோக்குன்னு சொல்றோம் தெரியுமா, அது இந்துக்களை தவிர வேற எந்த மதத்திலையும் கிடையாது. மற்ற மதங்கள்லாம் கட்சி மாதிரி,
ம்.
இந்து மதம் பொது நலவாதி மாதிரி. இந்து மதத்துல இருக்கிற மசூதிக்கு போவான், இந்து மதத்துல இருக்கிறவன் வேளாங்கண்ணிக்கு போவான், இந்து மதத்துல இருக்கிறவன் நாகூர் தர்காவுக்கு போவான். ஆனா இவன் எவனுமே இங்க வரமாட்டான். ஏன்னா அது ஒரு வட்டத்துக்குள்ள வாழற மதம் அது. இதுல மட்டும்தான் கடவுள் வழிபாட்டுல இருக்கிற மதம் இது. இந்த கடவுள் வழிபாடு வேற எதுலையும் இல்லை. உலக வழிபாடு இருக்குது அதுல, கடவுள் வழிபாடு இல்லை. இதுல மட்டும்தான் கடவுள் வழிபாடு. அவ்வளவு அற்புதமான மதம். ஆனா இதை நாளா சிலவாக்கிக்கிறாங்க.
ஆ
நெறி நில்லாதவன், மெய்யடியார் பால் செல்லாதவன், ஏன் பிறந்தான் உலகத்துக்கு கச்சி ஏகம்பனே அப்படின்னாரு.
கட்சி ஏகமாக
இப்போ பொல்லாதவன், நெறி நில்லாதவன், மெய்யடியார் பால் செல்லாதவன், அப்படின்னா ஒரு குரு மா குரு கிட்ட போய் சே போய் சேர்ந்து அவர்கிட்ட நல்லது கெட்டது கேட்டு தெரிஞ்சிக்காதவன் அவன் ஏன் பிறந்தான் கட்சி ஏகம்பனே அப்படின்னு சொல்றாரு.
செல்லாதவன் ஆமாம்
இப்போ இதில் என்னன்னாக்கா அவன் குருவை தேடி போவாததுக்கு காரணம் என்னவா இருக்கும்? இல்லை அவன் இவனுடைய விதியா, இல்லை இவன் இப்படி தான் இருக்கணுன்றது ஒரு அவனுக்கு வந்த கொடுக்கப்பட்ட ஒரு இதுவா?
சாமி.
இப்போ உலகத்தில் எவ்வளோ பேர் பிறந்துக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா சிலர் தேடி வரோம். இதில் தேடி வரவும் பாதி பேர் எடுத்துக்கிறான், பாதி பேர் வாங்கிட்டு விட்டுடுறான், பாதி பேர் அதில் கா பா கால் பங்கு பேர் நிறைவேறுறான், அதில் வந்தவன் பாதி பேர் நின்னே போயிடுறான்.
ஆமாம்,
என்ன ஏதுன்னு கிட்ட கூட திரும்பி பார்க்காதவன் அவனை என்ன சொல்கிறது? அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
முதல் காரணம் அவங்கவுங்க கர்மா. என்னால் வந் முடியுமா முடியுமான்னு கேட்குறத முதல்ல நிறுத்தணும். சாமி எனக்கு வயசாகி போச்சு, என்னால் பண்ண முடியுமா? அந்த கேள்வி முதல்ல தப்பு. சாமி எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் பண்ண முடியுமா? தப்பு. இந்த முடியுமான்ற கேள்வியை முதல்ல நம்ம மனசுல இருந்து முதல்ல தூக்கி வெளியே போடுங்க. இந்த கேள்விகள் இருக்கிற வரைக்கும் நமக்கு விடிவு காலமே கிடையாது. நான் வந்துட்டேன், முதல்ல ஒன்று புரிஞ்சுங்க, உங்களுக்கு கொடுப்பனை இல்லைன்னா இந்த பாடத்தை நீங்கள் வாங்கவே முடியாது. இந்த பாடம் வாங்குறதுக்கு காரணமே எப்பவோ எங்கேயோ செஞ்ச கொடுப்பனை தான் இங்கே உங்களுக்கு ஒரு குருவை கொண்டு போய் சேர்த்துக்குது. அப்போ முதல்ல அந்த உண்மையை புரிஞ்சால் பாடம் பண்ணலை, பாடம் விட்டுட்டன்ற நிலையே உங்களுக்கு வராது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.